என் பெயர் சர்வேஷ். நான் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்னுடைய பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வரதலம்பட்டு. என்னுடைய கனவு ஒரு நாள் அப்துல் கலாம் போல குடியரசுத் தலைவராக வேண்டும். அப்துல் கலாம் அவர்கள் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் பெரிய கனவு கண்டவர். கனவு காணுங்கள், கனவுகள் நிஜமாகும் வரை உழையுங்கள் என்று கூறியவர். அவரின் அறிவும் எளிமையும் நாட்டுப்பற்று என்னை தினமும் ஊக்குவிக்கிறது. நானும் அப்துல் கலாம் போல நாட்டிற்காக உழைக்க விரும்புகிறேன். என் இந்தியா உயர்வதற்காக அறிவியல் படிப்பேன். அறிவு கொண்டு நல்ல மாற்றம் செய்ய முயல்வேன். எல்லா குழந்தைகளும் படித்து வளர வழி செய்யும் குடியரசுத் தலைவராக இருப்பேன். என் மனது சொல்கிறது, என்னால் முடியும், நிச்சயமாக முடியும். அப்துல் கலாம் போல எளிமையாக வாழ்ந்து அன்பும் தன்னம்பிக்கையும் கொண்டு நாட்டை உயர்த்துவேன். வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி, வணக்கம்.